PSA AVTech Power 10 Private Limited இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான தகவல் முழுமையாக இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான பாஸ் அவுட் பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது? நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 17,500 ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரிட்டென்ஷன் போனஸ் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 6,000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு வழங்கப்படுது, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது, இன்சூரன்ஸும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட் தான் வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாகவும் 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Hosur மாவட்டத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நடைபெற்று வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு பற்றி ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட டேரெக்டாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.